நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் நியமனங்கள் பற்றிய ஒரு மகிழ்ச்சியான தகவல், சற்று ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி. ஆசிரியர் நியமனம் வந்து அதிகரிக்கப்படும் அப்படிங்கிற செய்தி தான் முக்கியமான செய்தி. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே வீடியோ கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. அதோடைய நோட்டிஃபிகேஷன் நம்ம போடுறது வரும்னா பக்கத்துலேயே ஆல்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. சரிங்களா? இது கொஞ்சம் ஆறுதல் அளிக்கும். கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஆக போகுது ஆசிரியர் நியமனம் மேற்கொண்டு. சரிங்களா? பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி ஒதுக்கும்போது நமக்கு இந்த முறை கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருந்தது. ஏன்னா கூடுதலாக முந்தைய விட முந்தைய ஆண்டை விட இப்போ வந்து கூடுதலாக நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க, கண்டிப்பாக நியமனம் மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருந்தது. அந்த அடிப்படையில் கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் இருக்க போகுது. இப்போ கூடுதலாக நியமிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. சரிங்களா? அதுதான் கவனமாக படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டே இருங்க. சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக அடுத்த மாதம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லது நடந்தால் நாம் நினைக்கிற மாதிரி நல்லது நடந்தால் நல்லது, அப்படியே நியமனம் மேற்கொண்டாலும் சரி, அல்லது போட்டித் தேர்வு வைத்து தான் பணி நியமனம் மேற்கொள்வாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகிக்கிறது நல்லது. சரிங்களா? எப்போ எப்படி வந்து அரசு கொள்கை முடிவெடுக்கும் அப்படிங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. சரிங்களா? எதுக்கும் தயாராக இருந்துக்கிறது நல்லது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, முந்தைய காலகட்டங்களில் அப்படி தான். அது அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப தொண்ணூறு மதிப்பெண் பெறாதவர் ஒரு ஆசிரியரா அப்படின்னு கேட்டவங்க அடுத்த நாளே, சரிங்களா, அடுத்த நாளே சட்டசபையில் தளர்வு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? எண்பத்தி ரெண்டுக்கு தளர்வு கொடுத்து தலைகீழாக புரட்டி போட்டாங்க. சரிங்களா? அதனால் ஒரு மணி நேரத்தில் வந்து கொள்கை முடிவுகள் மாற்றம் வந்துடும். எப்போனாலும் என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் நாம் தயாராக இருந்துக்கணும். போட்டித் தேர்வுனாலும் சரி, அல்லது அப்படியே நியமனம் மேற்கொண்டாலும் சரி, நாம் தயாராகி இருந்துக்கிறது நல்லது. இவங்க இந்த முடிவு தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா ஆட்சியாளர்களை பொறுத்தவரையும் சூழ்நிலை கருதி எப்படி என்றாலும் முடிவெடுப்பாங்க, உறுதியாக எப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா முந்தைய வரலாறு அப்படி தான். ஒரு ஜிஓ பாஸ் பண்ண அடுத்த ஒரு மணி நேரத்தில் இன்னொரு ஜிஓ பாஸ் பண்ணுறதாங்க பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் எப்போ வேணால் எப்படி வேணால் அரசு வந்து முடிவெடுக்கலாம். இது தான் தீர்மானமாக நாமளும் சொல்ல முடியாது, அவங்களுக்கே வந்து தெரியாது. சூழ்நிலை கருதி எப்போ வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் முடிவெடுக்கலாம். நாம் வந்து தயாராக இருந்துக்கிறது நல்லது. அதே ஒரு இன்னொரு முக்கியமான செய்தி, முதலமைச்சர், தமிழக முதல்வர் முக்கியமான ஒரு செய்தி சொல்லியிருக்கார். டெல்லியில் இருக்கிற போ அது இருக்கிறது போல் மாடர்ன் ஸ்கூல் தமிழ்நாட்டிலையும் கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்கிறாரு. அது இதுக்கு வந்து அந்த முதல்வர், டெல்லியோட முதல்வர், சரிங்களா, அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த திட்டத்தை தொடங்கும் போது அந்த விழாவில் வந்து பங்கேற்க போவதாகவும் வந்து தமிழக முதல்வர் வந்து இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், சரிங்களா. அதனால் எப்போவும் நண்பர்கள் வந்து மனம் தளர வேண்டாம். எல்லாமே ஒரு காமனான சப்ஜெக்ட் மாதிரி வந்து எல்லாத்துக்குமே குரூப் ஃபோருக்கு ஆகட்டும், அதாவது trb க்கு கூடமே சரி, ஒரு காமனான சப்ஜெக்ட் மாதிரி எல்லாமே வந்து ஓரளவுக்கு சம்மந்தப்பட்டே இருக்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் வந்து படிக்கிறது வீண் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு நாளும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. நன்றி, வணக்கம்.